தேர்தல் பிரச்சாரத்தோட கடைசி நிமிடங்கள்ல இருக்கும். கரூர் முழுக்க சுற்றி வந்திருப்பீங்க, பொறுப்பாளரும் நீங்கள் தான். எப்படி இருக்கு உங்க கரூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும்?
கரூர் தொகுதி எங்களுக்கு வெற்றி பிரகாசமாக இருக்குது சார், நல்லா இருக்குது. இது வரைக்கும் இன்றைக்கி இன்னையோட இறுதிக்கட்டம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு ஈவினிங் வந்து சாயந்தரம் மாலையில் வந்து தேர்தலுக்கு கடைசி கட்ட ஊர்வலம், பிரச்சார ஊர்வலம் இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில் எல்லா எல்லா தொகுதியுமே நல்ல ரிசல்ட் இருக்குது. மக்கள் இன்றைக்கி இந்த ஆட்சியில், இந்த மூணு வருஷ ஆட்சியில் படுற சிரமங்கள் அதில் எதிரொலிக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் எங்களுக்கு ஒரு இது என்னென்னா, பழைய இதுக்கு முன்னாடி இருந்த எம்பி எங்கள் எதிர்ப்பு கேண்டிடேட், ஆப்போசிட் கேண்டிடேட் தொகுதி பக்கம் வரல அப்படிங்கிற ஒரு மக்கள்கிட்ட ஒரு தாக்கம் இருக்குது. அது எங்களுக்கு ஓட்டாக மாறும்.
உங்களோட பிரச்சாரங்களில் நீங்கள் மிக முக்கியமாக வைக்கக்கூடிய விஷயமே இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பியான ஜோதிமணி தொகுதி பக்கம் வரல அப்படிங்கிறது தான் நீங்கள் போகிற இடங்கள் எல்லாமே பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் ஜோதிமணியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எல்லா இடங்களுக்கும் போயிட்டு தான் இருக்கேன், நிறைய தொகுதிக்கு செஞ்சேங்கிறத அவங்களும் அவங்களோட பிரச்சாரத்தில் முன் வச்சுட்டு தான் இருக்காங்க.
சார், அவங்க அவங்க பிரச்சாரத்தில் முன்வைக்கி தான் செய்வாங்க. இது வரைக்கும் கரூரில் ஒரு அஞ்சாறு பஸ் ஷெல்ட்ரு போட்டிருக்காங்க, அவ்வளோதான் எனக்கு தெரியுது. செஞ்ச மாதிரி வந்திருக்காங்க. இப்போ ஆறு மாதமாக வர்றாங்க, அப்படியே அங்கங்கே தென்படுது. இதுக்கு முன்னாடி நாலரை வருஷம் பார்க்கவே இல்லை. நான் சொல்கிறத வேண்டாம், நீங்கள் தொகுதிக்குள்ளே போகிறீங்க, மக்களை விசாரிச்சிங்கன்னா கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க அவங்கள. இப்போ என்ன போகிற இடத்துல எல்லாம் பிரச்சனை ஆகுது, தொகுதிக்குள்ளே வரலைன்னு மக்கள் கேள்வி கேட்குறாங்கல்ல, அதுதான் உண்மை.
கரூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜக அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்கு?
சார், பாஜகங்கிறதுல கரூரில் வந்து அதிமுக, காங்கிரஸ், திமுக கூட்டணி, இதுதான் போட்டி. பாஜகங்கிறது எங்களுக்கு போட்டியாகவே நாங்கள் நினைக்கல.
ஆனால் பாஜக இங்கே வந்து களமிறக்கக்கூடிய வேட்பாளர் செந்தில்நாதன் அப்படிங்கிறவர் வந்து ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர், ஜெயலலிதா காலத்திலேயே வந்து அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்டவர் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன மைனஸ் அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
சார், அதிமுகவில் நின்று போட்டிக்கிட்டே இருக்கிறதுக்காக மக்கள் ஓட்டு போட போகிறதில்ல. அவர் ரெண்டு தடவை நின்று தோற்றுருக்கார், அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலையில் இல்லை. அவர் இங்கேருந்து போனவர், அது வேணும் உண்மை. எங்களுக்கு அது ஒரு பொருட்டே கிடையாது. அதிமுகவில் இருந்ததுனால பாஜகவுக்கு போனால் ஓட்டு போட்டுருவாங்களா? அப்படி கிடையாது. எங்களுக்கு வந்து காங்கிரஸ், நாங்களும் காங்கிரஸ் தான்.
பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து களத்தில் ஏதாவது எதிரொலிக்குதா? நீங்களும் அதை பற்றியெல்லாம் ஏதாவது பேசுறீங்களா?
நாங்கள் இது வரைக்கும் பெருசாக இப்போ இப்போ இருக்கிற டி டிஎம்கே கவர்மெண்ட்டை தான் பேசுகிறோம். காங்கிரஸினுடைய எம்பியுடைய செயல்பாடுகளை தான் பேசுகிறோம். பிஜேபி நாங்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கிறதில்ல, அதனால் நாங்கள் அதை பற்றி பேச வேண்டியதும் இல்லை.
ஏன்னா நடக்கிறது வந்து நாடாளுமன்ற தேர்தல் இல்லையா, அதனால வந்து எதிர்க்க வேண்டியது அப்படிங்கிறது பாஜகவை தானே. அதனால ஏன் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத கையில் எடுக்கவே இல்லை?
பாஜக எதிர்ப்பு தான் இல்லைன்னு சொல்ல, பாஜக பிஜேபி நின்னா பிஜேபி எதிர்ப்போம்.
ம்
எங்களுக்கு களமே களமே வந்து சட்டமன்ற தேர்தலில் இருந்ததை சொன்ன வாக்குறுதியை திமுக எதையும் செய்யலைங்கிறதான் எங்களுக்கு அதுதான் முக்கியமாக எடுத்திருக்கிறோம். பா பாஜக இல்லை எங்ககிட்ட பெருசாக இருக்காங்க, எதிர்ப்பாக இல்லை. இப்போ ஒரு சில தொகுதியில் பாஜக கூட்டணி எதிர்த்து நிற்கிறாங்கன்னா அவங்கள பற்றி பேசலாம், இப்போ தேவையில்லை. அதனால் நாங்கள் அதை பெருசாக எடுத்துக்கிறதில்ல.
இங்கே பொறுத்த வரைக்கும் வந்து எடப்பாடி பிரச்சாரத்துக்கெல்லாம் வந்துட்டு போயிட்டாரு. எப்படி இருந்துச்சு பிரச்சாரம்?
சார், முதல்ல போன தடவையில் நாங்கள் ஆளுங்கட்சி, நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருந்தோம். இப்போ நாங்கள் எதிர்கட்சி, இப்போ நாங்கள் கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். பத்து வருஷம் ஆட்சி தொடர்ந்து அஞ்சரை வருஷம் அம்மா ஆட்சியில் இருந்தாங்க, நாலரை வருஷம் எடப்பாடியார் ஆட்சியில் இருந்தார். எங்கள் திட்டங்களை எங்கள் அம்மா ஆட்சியில், எங்கள் எடப்பாடியார் ஆட்சியில் செஞ்ச மக்கள் நல திட்டங்களை சொல்லி ஓட்டு கேட்க முடியுது. திமுகனால அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஐநூற்றி இருபது வாக்குறுதி தான் கொடுத்தாங்களே ஒழிஞ்சு எந்த வாக்குறுதி முழுசாக நிறைவேற்றியிருக்காங்க? அதை கேள்வி கேட்குறோம். இன்றைக்கி எல்லாம் ஏறி போச்சு, விலைவாசி ஏறி போச்சு. மே முக்கியமாக first current bill, E B bill, அது மக்களை பெருசாக பாதிச்சிருச்சு. தொழிலெலாம் முடங்கிருச்சு, வேலை வாய்ப்புகள் குறைஞ்சிருச்சு, விலைவாசி பூரா ஏறிடுச்சு, வேலை எதுக்கு எல்லாமே ஏறிடுச்சு. பைப் குடிநீர் வரி, தண்ணி வரி, குப்பை வரி, காலிமனை வரி, வீட்டு வரி, கடை வரி, இனிமேல் தலைக்கு ஒன்று தான் வரி போடல, எல்லாத்துக்கும் வரி ஏற்றி விட்டாங்க. இது இந்த தாக்கம் மக்கள்கிட்ட இருக்குமல்ல. அதனால் நாங்கள் கேள்வி கேட்குற இடத்துல இருக்கிறோம், அவங்க சொல்கிற இடத்துல இருக்கிறாங்க.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் அப்போ அந்த சமயத்தில் நீங்கள் அமைச்சராக இருந்தீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அதனால தான்
அப்போ வந்து இங்கே வந்து போட்டியிட்ட வேட்பாளர் தம்பிதுரை வந்து அவர் கூட நீங்கள் தான் எல்லா இடங்களுக்கும் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் என்ன வித்தியாசத்தை நீங்கள் பார்க்குறீங்க?
நாங்கள் அன்னைக்கு பிஜேபியோட கூட்டணியில் இருந்தோம். ஒன்று, அந்த பிஜேபி எதிர்ப்புங்கிறது சேர்த்து எங்களுக்கு சேர்த்து அடிச்சிருச்சு, அவ்வளோதான் ஒழிஞ்சு வேற ஒன்றும் கருத்து சொல்கிறதுக்கு இல்லை. இந்த தடவை நாங்கள் பா பாமா பிஜேபியிலேருந்து வெளியே வந்துட்டோம். தனிச்சு நிற்கிறார் எங்கள் எடப்பாடியார். அதனால் கூட்டணி பற்றி சொன்னாங்க, வலுவான கூட்டணி இல்லைன்னு எங்கள் மாவட்ட செயலர் மீட்டிங்கில் சொல்லிட்டார். நம்ம தான் வலுவான கூட்டணி, மக்களோட கூட்டணி வச்சுருக்கிறோம்னு சொன்னார். அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது இப்போ.
அப்போ பாஜக விட்டு விலகி நிற்கிறது அப்படிங்கிறது ஒரு பலமாக தான் நீங்கள் பார்க்குறீங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி பா பாஜகவோட வந்து வெளியே வந்ததுனால எங்களுக்கு பெரிய இழப்பு வந்து அவங்களுக்கு தான், எங்களுக்கெல்லாம் இழப்பு இல்லை.
ஜோதிமணியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. அதாவது வந்து கரூர் தொகுதிக்கு வந்து ரெண்டு விஜயபாஸ்கர்கள் இருக்காங்க, பொறுப்பாக இருக்காங்க அதிமுகவில். அவங்க வந்து எங்களை விமர்சனம் பண்ணுறாங்களே தவிர எந்த இடத்துலையுமே பாஜகவை அவங்க திட்டவே வந்து விமர்சனமோ பண்ணவே இல்லை. இதுலேருந்தே தெரியலையா அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு கள்ள கூட்டணி இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்க வைக்கக்கூடிய விமர்சனமாக இருக்குது. ஏன் பாஜகவை திட்டவே மாட்டேங்கிறீங்க?
அப்படிலாம் இல்லை. இப்போ எந்த எல்லா கூட்டத்துலேயும் ஸ்டாலின் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கார், அதிமுக கள்ள கூட்டணின்னு பேசிக்கிட்டு இருக்கார். அதுக்கு வந்து எங்கள் பொதுச் செயலாளர் சரியான விளக்கம் கொடுத்துட்டார். இப்போ இங்கே கரூரில் வந்து எங்களுக்கு நேர் எதிரி வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி. அதனால் பிஜேபியோட கேண்டிடேட்டோட எங்களுக்கு அடுத்த ஸ்டே அடுத்த இடத்துல இருக்காங்கன்னு சொன்னால் நாங்கள் பேசலாம். இப்போவுமே நாங்கள் சொல்கிறோம், கர்நாடகாவில் கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா சொல்கிறார், காங்கிரஸ் ஜெயிச்சா நாங்கள் மேகதாது அணை கட்டுவோங்கிறார். துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் சொல்கிறார், தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட விடமாட்டோங்கிறார். இதில் ஜோதிமணியோட நிலைப்பாடு என்னன்னு நாங்கள் கேட்குறோம். இதில் பிஜேபியோட நிலைப்பாடு என்ன? பிஜேபியும் காங்கிரஸும் அதை எதிர்ப்பாங்களா?
ஒரு வார்த்தை கூட பேசுறதில்லை. ஏன், என்ன காரணம்? அதே ஸ்டாலினே பேசுறதில்லை. அதுக்கு எதிர்த்து பேசுறது ஒன்று தான், காவேரியை காப்பாற்றுனது எங்கள் அம்மா தான். அதை பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம், அதை பேசுகிறோம். பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சு, அதை பேசுகிறோம். பிஜேபி எதிர்க்க எதிர்க்காமலே இல்லை, நாங்கள் எதிர்க்க வேண்டிய இடத்துல எதிர்த்து எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த அம்மா வந்து ஏதோ விரக்தியில் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பேசுகிறது என்ன, கேண்டிடேட் எம்பியாக இருக்கிற அஞ்சு வருஷம் எம்பியாக இருந்தவங்க தொகுதிக்குள்ளே வரலைங்கிறத ஆணித்தரமாக அழுத்தமாக திருத்தமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான பொது பிரச்சனையில் பிஜேபியாக இருந்தாலும் நாங்கள் எதிர்த்து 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 கேள்வி கேட்போம். அவங்க சொல்கிறதெல்லாம் தவறு.
நன்றி சார், உங்கள் பரபரப்பான பிரச்சாரத்துக்களை எங்களுக்கு நேரம் ஒதுக்கினதுக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.